வணக்கம். நாங்கள் இன்றைக்கு முறுக்கு தான் செய்ய போகிறோம். ஏற்கனவே நாங்கள் முறுக்கு வேறு வேறு முறைகளில் செய்கிற பார்த்துருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் இந்த முறுக்கு எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இந்த முறுக்கு செய்கிறதுக்கு நான் ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்து கழுவிட்டு மூன்று மணித்தியாலம் ஊற விட்டுருக்கிறேன். இப்போ இது எனக்கு ஊறி வந்துட்டுது. நீங்கள் kadalaipparuppu எடுத்து கையில் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது கையால் இலகுவாக உடைக்கக்கூடிய தன்மையில் இருக்கணும். இந்த அளவுக்கு ஊறி வரணும். இனி இந்த தண்ணியை வடித்து போட்டு இதை அரைச்செடுத்து கொள்ள போகிறோம். நாங்கள் அரைக்க தண்ணி தேவைப்பட்டதுன்னு சொன்னால் அரைக்க கஷ்டமாக இருந்தால் கொஞ்சம் தண்ணியை தெளித்து அரைச்சி கொள்ளலாம். ஆனால் நிறைய தண்ணி ஊற்றாதீங்கோ. பிறகு நாங்கள் இந்த த இந்த அரைச்சி வர இந்த மாவில் இருக்கிற ஈரப்பதனோட தான் நாங்கள் மாவை போட்டு குழைச்செடுத்து கொள்ள போகிறோம். அதால் கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கேற்ப தண்ணியை கொஞ்சமாக தெளித்து அரைச்செடுத்து கொள்ளுவோம். இதை நாங்கள் அரைச்செடுக்க முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இதில் கடலைப்பருப்பு நல்லா அரைப்பட்டு இருக்கணும். கையில் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கூடி அருவல் நெருவல் தன்மை இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னு சொன்னால் உங்களுக்கு புளியக்க ஒரு அல்ல அந்த அச்சில் மாட்டுப்பட்டு புளிய கஷ்டமாக இருக்கும். அதால் நல்லா அரைச்செடுத்து கொள்ளுங்க. இதை அரைக்க இதோட ரெண்டு உள்ளி எடுத்து ரெண்டு உள்ளி பல்லு தோலை உரிச்சிட்டு வெட்டிட்டு சேர்த்துருக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா அரைச்செடுத்து கொள்ளுவோம். இதுக்கு பதிலாக நீங்கள் வேணும்னா அந்த மாவை குழைக்க உள்ளி சாறு சேர்த்து கொள்ளலாம். இல்லை என்று சொன்னால் உள்ளி நீங்கள் தூளாக கூடி சேர்த்து கொள்ளலாம். இப்போ நான் இது அரைச்செடுத்துட்டேன். இது அரைக்க எனக்கு மூன்று மேசக்கரண்டி தண்ணி தேவைப்பட்டது. தண்ணி மெல்லமாக தெளித்து தெளித்து தான் அரைச்செடுத்தேன் நான். இப்போ இடையில் அந்த கடலை பருப்பெல்லாம் கையில் தடக்குப்படுற தன்மையில் இல்லை, நல்லா அரைச்செடுத்துருக்கிறேன். இப்போ நாங்கள் அரைச்செடுத்த இந்த கடலைப்பருப்பு இதோட மாவை சேர்த்து குழைக்க போகிறோம். இதுக்கு சேர்க்க போகிறோமா கோதுமை அல்லது மைதா அவித்தெடுத்து சேர்த்துக்கொள்ளணும். நான் ஒரு கப் அவித்தமாக சேர்த்துக்கொள்கிறேன். இதில் நீங்கள் சேர்க்குறோமா உங்களுக்கு சில வேளை கொஞ்சம் கூடி குறையலாம். ஏனென்று சொன்னால் நாங்கள் இதில் அரை கேக்க அதிகமாக தண்ணி சேர்த்துட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் அதிகமாக மா தேவைப்படும். ஏழுமான அளவுக்கு நீங்கள் அரை கேக்க தண்ணியை குறைவாக சேர்த்து அரைச்செடுத்து கொள்ளணும். இந்த மா நான் ஏற்கனவே அவித்து வைத்ததால் உங்களுக்கு நான் அவிக்கேக்க காட்டு இல்லை. ஒருவேளை உங்களுக்கு இதை அவிக்கிறது எப்படின்னு தெரியலைன்னு சொன்னால் நீங்கள் ஒரு இட்லி பாத்திரத்தில் அதில் ஒரு சட்டியில் தண்ணியை கொதிக்க வச்சுக்கொள்ளுங்க. நல்லா தண்ணி கொதிச்சிட்டு இருக்க அதுக்கு மேலே ஒரு தட்டை வச்சுட்டு ஒரு சுத்தமான துணியில் சுத்தமான துணியில் மாவை போட்டு கட்டி கொள்ளணும். கட்டிட்டு அந்த தட்டுக்கு மேலே வச்சு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நிமிஷம் அளவுக்கு நல்லா மூடி இறுக்கமாக போட்டு அவிச்சு விட்டுட்டு அவிச்சு முடிய சூட்டோடையே இறக்கி உதிர்த்து விட்டு நல்லா அரிச்செடுக்கணும். கட்டைகள் இல்லாமல் அரிச்செடுக்கணும். அப்படி ஒருவேளை கட்டை இருந்ததுன்னு சொன்னால் அதுவும் உங்களுக்கு முறுக்கு அச்சில் மாட்டிச்சுன்னு சொன்னால் புளிய கஷ்டமாக இருக்கும். அப்படி எடுத்த மாத்தான் இது. இதோட அரை மேசக்கரண்டி அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்கிறேன்.
இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கொள்ளுவோம். இதை விட நீங்கள் மேலதிகமாக இதுக்கு ஓமம் சேர்க்குறேன்னா சேர்த்துக்கொள்ளலாம். உள்ளி சேர்த்துருக்கிறேன், இதுக்கு ஓமம் சேர்க்கையில். ஓமம் சேர்க்கிறதா இருந்தால் ஓமத்தை கையில் எடுத்து கசக்கிட்டு இந்த நேரம் சேர்த்துக்கொள்ளுங்க. மற்றது எள்ளு சேர்த்து கொள்ள போகிறேன். எள்ளு ஒரு மேசக்கரண்டி அளவு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் எள்ளு சேர்க்கைக்க கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளணும். அதிகம் சேர்த்தீங்கன்னு சொன்னால் பிறகு நீங்கள் அதை புளிஞ்சு எண்ணெயில் போடக்க அது கொஞ்சம் உடைய பார்க்கும், முறுக்குடைய பார்க்கும். அதால் கொஞ்சமாக குறைச்சி சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இதை இப்படியே கலந்து குழச்சி கொள்கிறேன். இதுக்கு நாங்கள் தண்ணி எதுவும் சேர்க்க போறையில் இதை அரைச்சி இதில் இருக்கிற ஈரப்பதனுக்கு ஏற்ற மாதிரி தான் குழச்சி விட்டு கொள்ள போகிறோம். எனக்கு ஒரு கப் மா சேர்த்ததால் இது நல்ல அளவாக இருக்கும். ஒரு மூன்று மேசக்கரண்டி அளவு தண்ணி தான் சேர்த்தேன்னா நல்ல அளவாக இருக்கும். இப்படியே குழச்சி விட்டு கொள்கிறேன். நீங்கள் குழச்சிட்டு எடுத்து பார்க்க அதிக இறுக்கமாயும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு உரல்ல போட்டு புளியக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கணும். ஓரளவு இலக்கமாக, நல்ல இலக்கமாயும் இல்லை. இப்போ நான் இதை குழச்சிட்டு காட்டுறேன் என்ன பதத்தில் இந்த மா இருக்கணும்னு சொல்லி. எப்பவும் நாங்கள் முறுக்குக்கு இந்த மாவை குழைக்க அதிக இலக்கமாக குழைக்கக்கூடாது. அப்படி நீங்கள் நல்ல இலக்கமாக குழைச்சிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதை முறுக்கு பிறகு எல்லாம் பொரிச்சு முடிய கொஞ்சம் கடினமாக இருக்கும். இல்லை நல்ல இறுக்கமாக குழைச்சாலும் புளியறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ நான் எனக்கு அளவாக பாருங்க குழைச்செடுத்தாச்சுது. ஒரு கப் கடலைப்பருப்புக்கு ஒரு கப் மா சேர்த்து குழைச்சிருக்கிறேன். இப்போ நான் இதை உங்களுக்கு கையில் எடுத்து காட்டக்க உங்களுக்கு அது என்ன தன்மை தெரியுமா, எந்த அளவு தன்மையில் குழைச்சிருக்கிறேன்னு சொல்லி பாருங்கள். இப்படி ஒரு தன்மைக்கு தான் குழைச்சி எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த முறுக்குக்கான மா குழைச்சி எடுத்துட்டேன். இதே நேரம் அங்கால நான் எண்ணெயும் சூடாக விட்டுட்டேன். இன்றைக்கு நான் கொஞ்சமாக தான் இந்த மா குழைச்சிருக்கிறதால உடனேயே புளிஞ்சு புளிஞ்சு எண்ணெயில் போட்டு பொரிச்செடுத்து கொள்ள போகிறேன். இப்போ நாங்கள் முறுக்கு எப்படி புளிஞ்சு எண்ணெயில் போட்டு பொரிச்செடுத்து கொள்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இதுக்கு நான் இந்த மர உரெல்லாம் எடுத்திருக்கிறேன். இதுக்கு போட போகிற அச்சு இன்றைக்கு நான் நட்சத்திரம் மாதிரி இருக்கிற அந்த அச்சில் தான் இந்த முறுக்கு புளிஞ்சு கொள்ள போகிறேன். இதில் தான் போட்டு புளிய போகிறேன். நீங்கள் உங்களுக்கு வேணுமென்று சொன்னால் அந்த மூன்று கண்ணுள்ள அச்சுகள் அப்படி எதுண்டாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து போட்டு புளிஞ்செடுத்து கொள்ளலாம். இப்போ முறுக்கு மாவை நாங்கள் இதில் போட்டு புளிய முதல் எப்பவும் முறுக்குரலுக்கு நல்லா எண்ணெய் பூசி கொள்ளணும். இந்த உரலுண்டா உட்பகுதி மற்ற இந்த சைடில் இருக்கிற ஓரங்களுக்கெல்லாம் எண்ணெய் பூசிக்கொள்ளணும். ஓரத்துக்கு பூசினீங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்கு ஒவ்வொரு காலம் மாவை வச்சு புளிஞ்சிட்டு வெளியில் எடுக்க அதில் ஒட்டுப்படாமல் இருக்கும். மற்றது மற்ற கட்டைக்கும் நல்லா எண்ணெய் பூசி கொள்ளணும். இந்த அச்சுக்கும் பூசி எல்லாத்துக்குமே நல்லா எண்ணெயை பூசி கொள்ளுங்க.
இப்போ இதுக்கு எண்ணெயை பூசிட்டு புளியறதுக்கு நான் இன்றைக்கு ஒரு கரண்டினை பின்பகுதியிலான் புளிஞ்சு விட போகிறேன். என்ன சொன்னால் கொஞ்சமாக தான் செய்கிறதால இதிலேயே உடனே புளிஞ்சு எண்ணெயில் போட்டு எடுத்துக்கொள்ள போகிறோம். ஒருவேளை நீங்கள் கணக்கவாக செய்கிறீங்கன்னா ஒரு பெரிய தட்டுக்கு எண்ணெயை பூசிட்டு அதில் புளிஞ்சிட்டு அப்படியே திருப்பி விட்டுக்கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் வாழை இலையில் அல்லது இடியப்பத்தட்டில் ஒயில் பேப்பரில் இப்படி எதில் இருந்தாலும் உங்களுக்கு வசதியானதாக பார்த்து புளிஞ்சு விட்டு கொள்ளுங்க. உரலுக்கு அளவாக மாவை போட்டுட்டு இப்போ புளிஞ்சு கொள்ளுவோம். இதில் உங்களோட முறுக்குண்ட அளவுக்கு ஏற்ற மாதிரி எத்தனை சுற்று வேணுமோ அந்த அளவுக்கு சுற்றி புளிஞ்சு விட்டு கொள்ளுங்க. நான் கொஞ்சம் பெரிய முறுக்காத்தான் பாருங்க இப்படி இந்த அளவுக்கு புளிஞ்சிருக்கிறேன். இப்படி வட்டமாக புளிஞ்சிட்டோம். இதை இனி எண்ணெய் சூடாக இருக்க எண்ணெயில் போட்டுக்கொள்ள போகிறோம். இதை நீங்கள் எண்ணெயில் போடைக்க எண்ணெயின் சூடு முக்கியமாக நீங்கள் கவனித்து கொள்ளணும். எண்ணெயின் சூடு நல்ல சூடாக இருந்தது என்று சொன்னால் உங்களுக்கு போட்ட உடனே நிறம் மாறிடும், முறுக்குண்ட சுவையும் மாறிடும். பாருங்கள், இதை நாங்கள் இந்த மாவை எண்ணெயில் போட்டு ஒரு கொஞ்ச நேரத்தால் அது எலும்பி மேலே வர மாதிரி இருக்கும். இந்தளவு சூட்டில் பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ இதில் மெதுவாக எண்ணெயில் போட்டு இதை ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு பொன்னிறமாக வரணும். அந்த அளவுக்கு விட்டு பொரிச்செடுத்துக்கொள்ளணும். இப்படியே நான் உடனே புளிஞ்சு புளிஞ்சு உடனேயே போட்டுக்கொள்கிறேன். ஒரு தடவைக்கு எந்த அளவு போடலுமோ அந்த அளவுக்கு போட்டு ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு பொரிச்செடுத்து கொள்ளுவோம். இப்போ இதில் நான் முதல் போட்டது ஒரு பக்கம் நிறம் மாறி வந்துட்டது. இப்படி நிறம் மாறி வந்த உடனே திருப்பி விட்டு கொள்ளுங்கோ. போட்ட உடனே திருப்பக்கூடாது. போட்ட உடனே நீங்கள் கரண்டியை வச்சு திருப்பினீங்கன்னு சொன்னால் உதிர பார்க்கும். பாருங்க, நாங்கள் எள்ளெல்லாம் அளவாக சேர்த்துருக்கிறதால முறுக்கு உங்களுக்கு புளியக்கையும் வெடிக்க பார்க்காது, மற்றது எண்ணெயில் போட்ட உடனேயும் உதிராத அளவுக்கு இருக்கும். அதால் அந்த அளவெல்லாம் சரி அளவாக பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. இப்போ ரெண்டு பக்கமும் இப்படியே திருப்பி திருப்பி விட்டு பாருங்கள், இந்த நிறத்துக்கு வந்த உடனே எண்ணெயிலிருந்து நல்லா வடித்து எடுத்துக்கொள்கிறேன். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் இப்படி புளிஞ்சு இப்படி பொரிச்சு எடுத்துட்டு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ முறுக்கெல்லாம் செய்து எடுத்துட்டேன். எனக்கு இவ்வளவு தான் வந்திருக்குது. நல்ல இலகுவாக செய்யக்கூடிய ஒரு முறுக்கு எல்லாருமே செய்து கொள்ளலாம். நாங்கள் புட்டு அவிக்கிறதுக்கு கோதுமை எடுத்து அவித்து வச்சிட்டோம் என்று சொன்னால் அந்த மாவில் நினைச்ச உடனேயே நாங்கள் கடலை பருப்பை ஊற வச்சு இந்த முறுக்கை செய்து கொள்ளலாம். உங்களுக்கும் பிடிச்சிருந்துன்னு சொன்னால் நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. இனி வேறொரு நல்லொரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.